ஐயா வணக்கம்யா. நாங்கள் Lights On YouTube சேனல்லேருந்து வர்றோம். புத்தகங்கள் ஏதோ கொடுத்துட்டு இருந்தீங்க இந்த இடத்துல. இது ஏதோ புத்தக தானம் செய்வீன்ற மாதிரி ஒரு இது பார்த்தேன். வந்து சிறைவாசிகளுக்கு. இது என்னங்க, என்ன மாதிரி இது?
சென்னை 48வது புத்தக கண்காட்சி இது.
சரிங்கய்யா.
இதில் தமிழ்நாடு சிறைத்துறையில் சிறை சீர்திருத்தத்துறையில் சேர்ந்து தண்டனை அனுபவிக்கும் கைதிகளுக்காக தேவையான அறிவு கிடைக்கட்டும், மன நிம்மதி கிடைக்கட்டும், அவர்கள் நலவாழ்வாளருக்கு வந்து இந்த திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இதை நாம் மிக்க மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம்.
Super super.
திட்டத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். எல்லாரும் நினைக்கிறாங்க பிரபலமானவங்க எழுதுற புத்தகத்தை கொடுக்கணும் அப்படின்னு. சாதாரணமானவர்கள் எழுதுனா எத்தனையோ வாழ்வியல் புத்தகங்கள் இருக்கு. அந்த புத்தகத்தை கொண்டு வருவோம். நான் புத்தகம் வாங்கிட்டு படிச்சுட்டு வீட்டில் வச்சிருப்போம். அப்புறம் சில வீட்டில், நிறைய வீட்டில் இருக்கிற பழைய கடையில் போடுவாங்க, இல்லை நண்பர்கள் இலவசமாக போடுவாங்க. அந்த புத்தகங்கள்லாம் கொண்டு வந்து பொதுமக்களாகிய நாம் அவசியம் இங்கே வந்து தானம் பண்ணோம்னா அது உரியவர்களுக்கு போய் சேரும். அது நம்ம வாழ்நாள் செய்கிற முக்கிய கடமை. நம்ம தினசரி சந்திக்கக்கூடிய மனிதர்கள் வாழ்க்கையோட ஒன்றியவர்கள்.
சரிங்கய்யா.
இவர்கள் யாரென்றே தெரியாது. ஆனால் சமுதாயத்தில் புறக்கணிக்கப்படாதவர்கள். அவங்க நல்வாழ்வாழ நாம் வழிகாட்ட வேண்டும். அதற்காக தான் அரசு எடுத்திருக்கும் முயற்சி. அதில் உள்ள துறையை சார்ந்தவர்களை நாம் பாராட்டத்தக்கவர்கள். அதனால் நமது புத்தகங்கள், நாம் படித்த புத்தகங்களும் சரி, நாம் படிக்க வேண்டிய புத்தகங்கள் புதுமையாக இருந்தாலும் விலை எவ்வளவு இருந்தாலும் வாங்கி இந்த துறைக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அது சிறைத்துறைக்கு.
ஆமாம், சிறைத்துறைக்கு.
ஐயா, உங்களை பற்றி கொஞ்சம் இன்ட்ரோ அறிமுகம், நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கய்யா கொஞ்சம்.
நான் சாதாரண மனிதன்.
சரி.
சாதாரண வாசகர். 4 நூல்களின் ஆசிரியர்.
ஓ, என்னென்ன நூல் எழுதியிருக்கீங்க?
வாழ்க்கை துணை எழுதுவதற்கு சில யோசனைகள்.
சரிங்க ஐயா.
மணிமேல பிரசுரம் வெளியிடுவது.
சரிங்கய்யா.
அடுத்து தனிமை முதுமை துயரங்கள் இல்லை, எல்லாம் சுகமே. அடுத்து வந்து அந்த பெண்களுக்கு ஆலோசனைகள், கைட் டு ப்ராஸ்டிடியூட்ஸ். இந்த 3 புத்தகங்களுமே தமிழில் இருந்து எல்லா தலைப்பு தேடி எழுதியிருக்கேன். இந்த 3 புத்தகங்கள், இன்னொன்று காண வேண்டிய கனடா, ஒரு மணி நாட்குறிப்பு. இந்த 3 புத்தகம் வந்து புஸ்தக டிஜிட்டல் பெங்களூர் அவங்க வெளியிட்டிருக்காங்க.
சரிங்க ஐயா.
அதனால் நான் எழுதிய 3 புத்தகங்களை இங்கே கொடுத்துருக்கேன்.
இப்போ நீங்கள் எழுதின 3 புத்தகத்தையுமே இந்த சிறைவாசிகளுக்கான புத்தக தானம் செய்வீரை வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க இல்லையா?
ரெண்டு புத்தகம்.
2 புத்தகம் கொடுத்துருக்கீங்க. மிக அருமையான ஒரு திட்டம் ஐயா. நம்ம தமிழக அரசுடைய
தனிமை முதுமை இல்லை எல்லாம் சுகமே அப்படி ஒரு நூல்.
ம். ஆ.
வாழ்க்கை துணை இழந்தவர்களுக்கு சில யோசனை அப்படி ஒரு நூல்.
ஆ ஆ ஆ.
மற்றபடி என் நண்பர்கள் நூல் தமிழ் அண்ணன் குடும்பக்கட்டை 230.
ஆ. ஆ. சரிங்கய்யா.
இன்னொரு ஐபிஎஸ் அதிகாரி ஏடிஜிபி திரு தி ராதாகிருஷ்ணன்.
ஆ. சரிங்கய்யா.
தனித்திரு உழைத்திரு.
ஆ.
இன்னொன்று வந்து மனித வேர்களை தேடின்னு தி ராஜவராயன் செல்வி ராஜவராயன்.
ஆ. சரிங்க.
சிந்தனையாளர்.
சரிங்கய்யா.
இந்த புத்தகம்லாம் கொடுக்கறது நான் வந்து முக்கிய கடமையாக கருதி தான் வந்திருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
மதுரை திருமங்கலத்திலிருந்து வந்து இதை கொடுத்து விட்டு செல்கிறேன்.
ஆ. ஓ, இப்போ நீங்கள் மதுரை திருமங்கலத்துலேருந்து இதுக்காகவே சென்னை வந்து புத்தக கண்காட்சியில் கலந்துக்கிட்டு இந்த சிறைவாசிக்கான புத்தக தானம் செய்வதில் வந்து நீங்கள் புத்தகம் கொடுத்துருக்கீங்க. மிக அருமையான விஷயம், ரொம்ப அருமையான விஷயம்.
சேனலுக்கும் எனது நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
பணி செய்கிறீர்கள், உங்களுக்கு நன்றி.
ரொம்ப
முக்கியமாக இவர்களும் பாராட்டப்பட்டார்கள்.
சரிங்க ஐயா. இப்போ இந்த புத்தகங்கள் வந்து எங்கே கொடுக்குறது? இப்போ மதுரையில் இருக்கிறதா ஒருத்தன் கொடுக்குறான்னு வச்சுங்களேன், எங்கே போய் கொடுக்கணும் இந்த புத்தகத்தை?
கொடுக்குறது வந்து இப்படி கண்காட்சி பார்த்து கொடுக்கலாம், இல்லை சிறை அதிகாரிகளை சந்திச்சு நம்ம கொடுக்கலாம்.
ஓ, இப்போ சிறை அதிகாரிகளை சந்தித்து இதை கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஏன்னா அவங்க வந்து போய் கொடுக்குறத விரும்பி வாங்கிக்கணும்.
ஓ, சரிங்க சரிங்க. அப்போ அதுக்கு நாங்கள் ஆள் இருப்பாங்க யாராவது ஒருத்தவங்க இல்லையா? ஓ.
சிறைத்துறையை சந்திச்சு நம்ம கொடுக்கலாம்.
ஆ ஆ,
இது வந்து முக்கியமானது. ஏன்னா நம்ம படிச்சுட்டு புத்தகத்தை வந்து வீட்டில் வச்சிருவோம், எடுக்க மாட்டோம்.
நிச்சயமா நிச்சயமா.
தேவையானது எடுப்போம்.
நிச்சயமா.
ஆனால் இது படிக்கிறவங்களுக்கு தேவை. ஏன்னா அவங்க வந்து உள்ளே இருக்கவங்க காசு கொடுத்து வாங்க முடியாது.
நிச்சயமா.
விரும்புவாங்க, படிக்க முடியாது.
நிச்சயமா.
அதனால் இந்த புத்தகம் வந்து அவங்களுக்கு வாழ்க்கையை மாற்றும், புதிய வழிகாட்டும், புதிய நம்பிக்கை தொடங்கி இருக்கிறது ரொம்ப வாழ்த்து.
நிச்சயமாய்யா, நிச்சயமா. நிச்சயமா. அதாவது தானத்தில் சிறந்தது கண் தானம்னு சொல்லுவாங்க. புத்தக தானமும் அதுக்கு சமமானது தான்.
எல்லாருக்கும் அன்னதானம். ஆனால் இது வந்து கடமையாக ஈடுபாட்டோடு செய்யணும்.
நிச்சயமா. நிச்சயமா. நிச்சயமாய்யா, நிச்சயமா. ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்தித்தது. இந்த செய்தியை வந்து நான் கேட்டது, இதை பார்த்தது, நீங்கள் புத்தகம் கொடுத்த பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் கேட்டேன், என்னடா அந்த புத்தகத்தை ஐயா கொடுக்குறாங்களே என்னன்னு கேட்கலாம்னு நினச்சேன். சரி கேட்டேன், நீங்கள் இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க. ஸோ எல்லாருமே புத்தகத்தை வந்து நம்ம முடிந்த வரைக்கும் படித்த புத்தகங்களை சிறைவாசிகள் வந்து இப்போ தானமாக கொடுக்கறது நல்லதுன்றது என்னுடைய
முதல் புத்தகத்தை வெளியிட்டு நான் உலகம் தெரிந்த எழுத்தாளர் ஆக்கிய பெருமை மணிமேகலை பிரசுரத்தையே சேர்ந்தேன்.
ஆ. ஓ, சிறப்பு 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 சிறப்புங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா. நிறையா தகவல் கொடுத்தீங்க. Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி ஐயா. Thank you, thank you.